Hi from KGS TEX Ilampillai. இன்றைக்கி நாம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வரும். சேரீயோட open pictures, videos, model videos எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இப்போ வாங்க, சேரீ ஒவ்வொரு டிசைனாக ஓப்பன் பண்ணி காட்டுறோம். நியூ அரைவல், நியூ டிசைன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் டெய்லியுமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் டெய்லியுமே எடுத்துக்கலாம். இதில் சேரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 கலர்ஸுக்கு மேலே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 டிசைன்ஸுக்கு மேலே வரும். இப்போ சாம்பிளுக்காக ஒரு 20 கலர்ஸ் டிசைன்ஸ் மட்டும் காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த ஒவ்வொரு கலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக வந்துடும். இதோட ஃபோட்டோஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. டிசைன்ஸுமே வந்து அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 6.30 மீட்டர். சேரீலையும் ப்ளவுஸ் இருக்குது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் இந்த கலம்கரி ப்ளவுஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு. உற்பத்தி விலையில் சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லியுமே வந்து வரும். அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி சேரீ எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே டைம் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க. இப்போ ரெடி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 and 10 sarees வந்து ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட அனைத்து விதமான புடவைகளுமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் உற்பத்தி விலைக்கு. Thank you.